வணக்கம். இந்த குறுங்கதைகள் பொன்னப்பனுடைய கருணையை, பெருமையை நன்கு விளக்கும். இவையெல்லாம் செவிவழி கதையாக நமது முன்னோர்கள் நமக்கு கூறியவைதான். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு பூலித்தேவர் என்ற ராஜா தெற்கிந்திய திராவிட பாளையங்களை ஆண்டு வந்தார். அவருடைய ஆட்சியில் குறை எதுவும் இல்லை. மக்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். அவரும் பொன்னப்பன் குடிகொள்ளும் கோவிலில் இருக்கும் நீர்காத்த ஐயனாரை வழிபடும் வழக்கத்தை கொண்டிருந்தார். அந்த காலத்திலேயே பொன்னப்பனுக்கு ஆடு, மாடு மற்றும் கோழி போன்ற விலங்குகளை நேர்த்தி கடனாக விட்டு பின்பு பலியிடும் வழக்கம் இருந்தது. அப்பொழுது நமது வகையாரைச் சேர்ந்த பொன்னப்பனை குலதெய்வமாக வழிபடும் பக்தர் ஒருவர் வீட்டில் ஆடு ஒன்று நேர்த்தி கடனுக்காக விட்டு வளர்த்தார். ஆனால் அவருடைய மனைவிக்கு இது கொஞ்சமும் விருப்பமில்லை. இருந்தாலும் அவர் குடும்ப தலைவியாக இருந்த காரணத்தால் அவர்தான் அந்த ஆட்டுக்கு வேளா வேளைக்கு ஆகாரம் மற்றும் அனைத்து வகை தேவைகளையும் கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் அந்த குடும்ப தலைவி சமையல் மற்ற வேலைகளை முடித்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுக்க எண்ணினார். ஆனால் காலை முதல் வேலையாக இருந்த காரணத்தால் வீட்டை பெருக்க இயலவில்லை. வீடும் குப்பையாக இருந்ததால் வீட்டினை பெருக்கிவிட்டு ஓய்வெடுக்கலாம் என்ற எண்ணத்தில் சுத்தம் செய்ய ஆரம்பித்தார். சுத்தம் செய்ய வீட்டின் வாயிற்புறம் வந்தவுடன் வாசலில் கட்டப்பட்டிருந்த ஆடு வாசலை மறைத்து கொண்டு நின்று கொண்டிருந்தது. பெருக்கிவிட்டு ஓய்வெடுக்கும் அவசரத்தில் இருந்த அந்த குடும்ப தலைவியோ ஆட்டினை பார்த்து ஒரு பக்கமாக தள்ளி நிற்க வைக்க முயற்சி செய்தார். ஆனால் ஆட்டுக்குட்டிக்கு அது ஒரு விளையாட்டாக தோன்றவே நிற்க மறுத்தது. சிறிது நேர முயற்சிக்கு பின் அந்த குடும்ப தலைவி கோபத்துடன், சனியன் பிடித்த ஆடு, இதுக்கு வேற வேலை வேலைக்கு எல்லா வித கருமங்களையும் நம்மளே செய்ய வேண்டியிருக்கு. மற்ற வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்க்க நமக்கு என்ன தலையெழுத்தா? இந்த பாவி மனுஷனால எவ்வளவு சிரமத்தை தான் பார்க்க வேண்டியிருக்கு என்று அலுத்துக்கொண்டே, எஸ் சனியனே தள்ளி நிற்க மாட்டா என்று கூறியவாறு கையில் இருந்த துடப்பத்தால் ஒரு அடி வைத்தார். ஆட்டினை ஒரு குப்பை போல பெருக்கி ஓரமாக தள்ளி நிற்க வைத்தார். மற்ற வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வீட்டுக்குள் சென்று ஓய்வெடுக்க சென்று விட்டார். பொழுதும் சாய்ந்தது. வேலை விஷயமாக வெளியே சென்றிருந்த கணவனும் வீடு திரும்பினார். வாசல் திண்ணையில் வந்து அமர்ந்தார். மனைவியை அழைத்து சற்று நீராகாரம் கொண்டு வர கூறினார். எப்பொழுதும் திண்ணையில் அமர்ந்தவுடன் வந்து மேலே விழுந்து கொஞ்சும் ஆட்டினை காணவில்லை. உடனே பதறி அடித்து அவருடைய மனைவி அழைத்து ஆட்டினை காணவில்லையே என்று கூறி அந்த ஆட்டை தேடவும் பயணித்தார். ஆனால் அந்த இல்லாலோ சிரத்தையே இல்லாமல் அந்த சனியை இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டார். எவ்வளவு தேடியும் நேர்த்தி கடனுக்காக நேர்ந்து விட்ட ஆடு கிடைக்காத காரணத்தால் மிகவும் சோர்ந்து விட்ட அந்த பொன்னப்ப பக்தர் மிகுந்த வருத்தமடைந்தார். சாமிக்கு நேர்ந்துவிட்ட ஆடை காணாமல் போன காரணத்தால் சாமி குத்தமாகுமோ என்று பயந்து அந்த பக்தர் கோடாங்கி அடித்து கேட்கலாம் என்று முடிவு செய்தார்.
அந்த காலத்தில் அவர்களுடைய குலதெய்வத்திடம் பேச பூசாரி ஒருவரை வைத்து கோடாங்கி என்ற வாத்தியம் வாசித்து பூஜை செய்தனர். அப்போது அவருடைய தெய்வம் இறங்கி வந்து பேசும் என்பது ஐதீகம். அவ்வாறு கோடாங்கி வை பூஜை செய்ய பூசாரிக்கு அருள் வந்தது. கூற ஆரம்பித்தார். ஏய், எனக்கென்று விடப்பட்ட ஆடு நானே எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகத்தில் இருக்கட்டும், இனிமேல எனக்கு எதையும் நேர்த்தி கடன் பண்ண தேவையில்லை, உங்களோட பக்தியே போதும். அதன் பிறகு சாமி மலையேற அந்த பக்தருக்கு நிம்மதியானது. பொன்னப்பனுக்கு பூஜை செய்ய சென்ற போது அங்கே அந்த ஆடை கண்டு மகிழ்ச்சியும் அடைந்தார். அந்த பக்தர் பொன்னப்பனின் கருணையை வியந்து பக்தியில் பூரித்தார். இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் ஐயனார் கோவிலுக்கு சாமி கும்பிட பூலித்தேவ மகாராஜாவும் வந்து சேர்ந்தார். அங்கு அவருடைய ஆட்கள் அவருக்காக சமையல் வேலை செய்ய ஆரம்பித்தனர். அப்போது நேர்த்திக்கடன் செய்யப்பட்ட ஆடு அங்கும் இங்கும் துள்ளி விளையாடி கொண்டிருப்பதை பார்த்த மகாராஜா அது ஏதோ காட்டிலுள்ள ஆடு என்று நினைத்து அதை பிடித்து வெட்டி சமையல் செய்ய கூறினார். ஆனால் அங்கிருந்த பக்தர்கள் அது காட்டிலுள்ள ஆடு இல்லை என்றும் கோவில் ஆடு என்றும் கூறினர். உடனே மன்னவனும் மந்திரிமார்களிடம் அதை பற்றி விசாரிக்க கட்டளையிட்டார். பொன்னப்பசாமி கோவில் பூசாரி மந்திரிமாரிடம் நடந்த அனைத்தையும் கூறினார். மந்திரிமார்களும் அவ்வாறே மன்னரிடத்தில் கூற மன்னர் வியப்பில் ஆழ்ந்தார். பொன்னப்பசாமி பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் தம்முடைய ஆட்களிடம் அந்த ஆட்டை பிடித்து கட்டச் சொன்னார். பூசாரிகளோ தடுத்தனர். ஐயா வேணாமுங்க, பொன்னப்பசாமி ரொம்ப கோபக்கார சாமிங்க, இது நல்லதில்லைங்க என்று கூறினார். ஆனால் மன்னரோ பூசாரியை பார்த்து, எலே, ஆட்டை நான் கொண்டு போகிறேன், இதுக்கு ஏழு அடுக்கு காவல் போட்டு கட்டியும் வைக்கிறேன். உன் சாமி கோபக்கார சாமினா இதை வந்து எடுத்துக்கிட்டோம் பார்ப்போம் என்று கூறிவிட்டு அரண்மனைக்கு அந்த ஆட்டுடன் போய் சேர்ந்தார். அன்றிருந்து ஏழு நாட்கள் ஒரு சம்பவம் நடைபெறவில்லை. சற்று பெருமை அடைந்த மகாராஜா தம்முடைய ஆட்களிடம், சும்மா கதை விடுறானுங்க, பொன்னப்ப சாமியா பொன்னப்ப சாமி, ஏலே இதை நாளைக்கு சமையல் செஞ்சு விடுங்க என்று கூறிவிட்டு தம்முடைய அரசியல் வேலைகளில் ஆழ்ந்தார். அன்று இரவு வழக்கம் போல உணவு உன்றுவிட்டு தம்முடைய பள்ளி அறைக்கு ஓய்வெடுக்க சென்றார். சரியாக நள்ளிரவு ஆனவுடன் ராஜாவுக்கு விழிப்பு வந்தது. அப்போது ஜல் ஜல் என்று சப்தம் தெளிவாக ராஜாவின் காதின் அருகிலே கேட்க ராஜா நன்றாக விழித்து அது என்ன சத்தம் என்று கவனிக்க ஆரம்பித்தார். கவனிக்க ஆரம்பித்தவுடன் சத்தம் நின்று ஒருவித சிரிப்புடன் அதிகான குரல் ஒன்று தெளிவாக கேட்டது. எலே பூலித்தேவா, என் சொத்தான ஆட்டை இங்கே கொண்டு வந்து ஏழடுக்கு காவல் போட்டால் அது உன்கிட்ட இருக்குமா என்ன? ஆடு போகுதுடா பூலித்தேவா, ஆடு போகுது, முடிஞ்சா உன் படையெல்லாம் திரட்டி ஆட்டை பிடிச்சிக்க என்று பொன்னப்பனின் குரல் கேட்க பூலித்தேவ மகாராஜாவும் ஆடு கட்டப்பட்டிருந்த இடத்தை நோக்கி ஓடினான். அங்கே ஆடு கட்டிய இடத்தில் இல்லை. காவலாளர்களும் அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். பூலித்தேவர் மிக ஆச்சரியப்பட்டார். காவலாளர்களை ஒரே அதட்டலில் கவனத்திற்கு கொண்டு வந்து ஆட்டை பிடித்து வரவும் வாயிலை மூடவும் கட்டளையிட்டார். ஆட்டை நோக்கி அனைவரும் ஓடி வந்தனர். வாயில் கதவின் அருகே ஓடிய ஆடு அங்கேயே சற்று நேரம் நின்றது. பின்பு கோட்டை கதவின் வழியாக செல்லாமல் வானத்தில் உயர்ந்து செல்வது போல தெரிந்தது. பின்பு ஆடை காணவில்லை. மறுநாள் மன்னர் ஐயனார் கோவில் சென்றார். அங்கே கோவில் வாசலில் அந்த ஆடு துள்ளி விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து பொன்னப்பனின் அருளை எண்ணி வியந்து பின்பு வணங்கி வரங்கள் பெற்று தன் அரண்மனை சென்றார். அடுத்தடுத்த கதையில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.